புதுச்சேரி நகரப் பகுதியில் உள்ள தனியார் வங்கியில் நேற்று நள்ளிரவு தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி நகரின் முக்கிய பகுதியான புஸ்ஸி வீதி எல்லையம்மன் கோவில் வீதி சந்திப்பில் செயல்பட்டு வந்த தனியார் வங்கியில் நேற்று நள்ளிரவு பனிரெண்டு மணியளவில் வங்கிக்குள் இருந்து திடீரென புகை எழ ஆரம்பித்தது. அச்சத்துடன் அதை கவனித்த பாதுகாப்பு பணியிலிருந்த இரவு காவலர்கள் உடனடியாக அவசர எண் நூறிற்கு தகவல் தெரிவித்தனர். சில நிமிடங்களில் ஒதியஞ்சாலை காவல் நிலையத்தின் சப் இன்ஸ்பெக்டர் ஆனந்தகுமார் தலைமையிலான காவலர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். அதே நேரத்தில் தீயணைப்பு துறையினரும் விரைந்து வந்து செயல்பட்டனர். இதில் ஒரு மணி நேரத்திற்கு மேலான போராட்டத்திற்கு பிறகு தீ கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. ஆனால் அதற்குள் கேஷ் கவுண்டரில் இருந்த பணம் எண்ணும் எந்திரம், ஏசி எந்திரம், மேசை, நாற்காலிகள் என அனைத்தும் சாம்பலானது. மேலும் அவற்றின் மீது வைக்கப்பட்டிருந்த ஆவணங்களும் தீக்கிரையானது. இருப்பினும் அதிர்ஷ்டவசமாக வங்கியின் பணம் வைக்கும் அறைகள் தீ பரவாமல் இருந்ததால் கோடிக்கணக்கான ரூபாய்கள் பாதுகாப்பிற்காக தப்பின. முதற்கட்ட விசாரணையில் கேஷ் கவுண்டரில் ஏற்பட்ட மின்கசிவு காரணமாகவே தீ விபத்து ஏற்பட்டதாக தெரியவந்துள்ளது. பசியில்லா புதுச்சேரியை உருவாக்கும் திட்டத்தின் கீழ் முப்பது தொகுதிகளிலும் இலவச உணவு வழங்கும் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் தெரிவித்தார். பிரபல தொழிலதிபரான ஜோஸ் சார்லஸ் மார்டின் புதுச்சேரி அரசியலில் கவனம் செலுத்தி புதுச்சேரி மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். அந்த வகையில் பசியில்லா புதுச்சேரியை உருவாக்க வேண்டுமென்ற திட்டத்தை உருவாக்கி முதன்முறையாக காமராஜர் நகர் தொகுதியில் தொடங்கப்பட்டு தினமும் நூற்றுக்கணக்கான மக்கள் மதிய உணவு சாப்பிட்டு பயனடைந்து வருகின்றனர். இந்த திட்டத்தை விரிவுபடுத்தும் வகையில் இரண்டாவது தொகுதியாக முதலியார்பேட்டை தொகுதியில் இலவச உணவு வழங்கும் திட்டம் தொடங்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட பிரபல தொழிலதிபர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பொதுமக்களுக்கு உணவு பரிமாறி திட்டத்தை தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யாரும் பசியோடு இருக்கக்கூடாது என்ற நோக்கத்தில் இந்த திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகிறது. முப்பது தொகுதிக்கும் இந்த திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று குறிப்பிட்ட அவர், சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் மற்றும் காற்றின் மூலமாக குடிநீர் உற்பத்தி செய்யும் திட்டத்தையும் புதுச்சேரியில் செயல்படுத்த உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வள்ளலார் சாலையில் ஏற்பட்ட பள்ளம் சீரமைக்கப்பட்ட நிலையில் அதே இடத்தில் மீண்டும் மெகா சைஸ் பள்ளம் ஏற்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். புதுச்சேரி வள்ளலார் சாலை நாற்பத்தி ஐந்து அடி சாலை வழியாக தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. எப்பொழுதும் பரபரப்புடன் காணப்படும் இச்சாலையின் நடுவே கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி திடீரென பனிரெண்டு அடி ஆழத்திற்கு பள்ளம் ஏற்பட்டது. இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் மிகவும் சிரமத்துக்குள்ளாகினர். தகவல் அறிந்த பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று பள்ளம் ஏற்பட்டதற்கான காரணங்கள் குறித்து ஆய்வு செய்தனர்.
அதில் சாலையின் நடுவே செல்லும் பாதாள சாக்கடை உள்வாங்கியதால் பள்ளம் ஏற்பட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து பொக்லைன் இயந்திரம் மூலமாக பாதாள சாக்கடையை சரி செய்வதற்கான பணிகள் மேற்கொள்ளப்பட்டன. தற்போது சீரமைப்பு பணிகள் முடிவடைந்த நிலையில் மீண்டும் அதே இடத்தில் மெகா சைஸ் பள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் செய்வதறியாமல் திகைப்பில் மூழ்கியுள்ளனர். இதற்கிடையே போக்குவரத்து நிறைந்த முக்கிய சாலைகள் மெகா சைஸ் பள்ளம் ஏற்பட்டு வருவது அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதியதாக நூற்றி இருபத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் உருவாக உள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். புதுச்சேரி மாவட்டத்தில் புதியதாக நூற்றி இருபத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் உருவாகுகிறது. வாக்குச்சாவடிகள் மறுசீரமைப்பு ஆலோசனைக் கூட்டம் திங்கட்கிழமை நடைபெற்ற போது இந்த முடிவு எட்டப்பட்டது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி புதுச்சேரி மாவட்டத்தில் வாக்குச்சாவடிகளின் மறுசீரமைப்பு குறித்தும் ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அதிகாரியுமான குலோத்துங்கன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மற்றும் மாநில அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆயிரத்து இருநூறுக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை கொண்ட வாக்குச்சாவடிகளை மறுசீரமைக்கவும் தேவைப்படும் இடங்களில் வாக்குச்சாவடிகளின் பெயர்கள் மாற்றி அமைக்கப்படும் என்றும் மாவட்ட தேர்தல் அதிகாரி கூறினார். மேலும் தேர்தல் பதிவு அலுவலர்கள் சமர்ப்பித்த வரைவு அறிக்கையின்படி முப்பத்தி ஆறு வாக்குச்சாவடிகள் இடமாற்றம் செய்யப்படுகின்றன. நூற்று பனிரெண்டு வாக்குச்சாவடிகளின் பெயர்கள் மாற்றம் செய்யப்படுகின்றன. இதை தவிர முன்னூற்று தொன்னூற்று ஆறு வாக்குச்சாவடிகளின் மறுசீரமைப்பு மற்றும் நூற்று இருபத்தி நான்கு புதிய வாக்குச்சாவடிகள் உருவாக்கம் தேவை என கூறப்பட்டது. அரசியல் கட்சி பிரதிநிதிகளும் சிறிய மாற்றங்களுடன் முன்மொழியப்பட்ட திட்டத்திற்கு தங்கள் திருப்தியை தெரிவித்தனர். இந்த வரைவு முன்மொழிவுகள் தலைமை தேர்தல் அதிகாரி புதுச்சேரி மூலமாக இந்திய தேர்தல் ஆணையத்தின் ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் என்றும் குலோத்துங்கன் தெரிவித்தார். அடிப்படை வசதிகளை செய்து தரக்கோரி புதுச்சேரி ஆட்சியரிடம் பல்வேறு மனுக்கள் நடைபெற்ற மக்கள் குறைதீர் முகாமில் அளிக்கப்பட்டன. செப்டம்பர் மாதத்திற்கான மக்கள் குறைதீர் முகாம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் திங்கட்கிழமை நடைபெற்றது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமை தாங்கினார். கடந்த மாதம் பொதுமக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்திய ஆட்சியர் குலோத்துங்கன் இந்த மாதத்திற்கான பல்வேறு மனுக்களை பெற்றுக் கொண்டார். இம்மாதம் பெறப்பட்ட மனுக்களில் பல்வேறு அடிப்படை வசதிகள் வேண்டியும், கோவில் இடத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும், குடிசை மாற்று வாரியத்தில் அடுக்குமாடி குடியிருப்பு, இலவச மனைப்பட்டா, சாலை வசதிகள் வேண்டியும் பொதுமக்கள் மனு அளித்தனர். அவற்றை பெற்றுக்கொண்ட ஆட்சியர் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வருவாய் அதிகாரி ஸ்ரீஜித் மற்றும் வட்டாட்சியர்கள், சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை என்று மத்திய அமைச்சரும் புதுச்சேரி தேர்தல் பொறுப்பாளருமான மன்சுக் மண்டாவியா தெரிவித்தார். பாஜக கட்சியின் புதுச்சேரி மாநில பொதுக்கூட்டம் பழைய துறைமுக வளாகத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் அமைச்சர்கள் நமச்சிவாயம், ஜான்குமார் மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் சிறப்பு விருந்தினர்களாக தேர்தல் பொறுப்பாளருமான மத்திய அமைச்சர்கள் மன்சுக் மண்டாவியா, அர்ஜுன் ராம் மேக்வால், மாநில பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா ஆகியோர் பங்கேற்று உரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் பேசிய மத்திய அமைச்சர் மன்சுக் மண்டாவியா, பாரத மண்ணின் நலனிற்காகவே பணிகளை செய்கிறோம். வளர்ச்சியடைந்த பாரதம் அமைப்பதில் நம் நாடு முன்னேறி வருகிறது. இதற்காக பாஜகவினர் குறிக்கோளுடன் செயல்பட வேண்டும். நமது மனதிலுள்ள அடிமைத்தனமான செயல்பாடுகளில் இருந்து வெளியேற வேண்டும். பாஜக தொண்டர்களால் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என்பதில் சந்தேகமில்லை, அதில் நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்தார். மின்துறை வடக்கு கோட்டம் அலுவலகத்திற்குட்பட்ட மின் நுகர்வோர் தங்களுடைய கட்டண பாக்கியை செலுத்தி மின் இணைப்பை துண்டிப்பை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இதுகுறித்து செயற்பொறியாளர் ஸ்ரீதர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், மின்துறை தீவிர மின் இணைப்பு துண்டிப்பு மேற்கொள்ள இருப்பதால் கிராமம் வடக்கு கோட்டத்திற்குட்பட்ட வெளியூர், பூமியான்பேட், லாஸ்பேட், கோரிமேடு, அசோக் நகர், முத்திரையர்பாளையம், காலாப்பட்டு, ராமநாதபுரம், சேதராப்பட்டு, திருக்குனூர், காட்டேரிக்குப்பம் ஆகிய இயக்குதலும் மற்றும் பராமரித்தலும் பிரிவு அலுவலகத்துக்குட்பட்ட மின் நுகர்வோர்கள் தங்களுடைய மின் கட்டண பாக்கியை உரிய நேரத்தில் செலுத்தி மின் இணைப்பு துண்டிப்பை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மேலும் மின் இணைப்பு துண்டித்த பிறகு நிலுவைத் தொகை முழுவதும் செலுத்திய பிறகே மீண்டும் மின் இணைப்பு வழங்கப்படும் என்றும், எனவே மின் நுகர்வோர் அனைவரும் மின்துறையுடன் ஒத்துழைக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. புதுச்சேரி அவைநகர் மகளிர் சங்கம் மற்றும் Inner Wheel Club of Pondicherry Gold சார்பில் முப்பெரும் விழா நடைபெற்றது. புதுச்சேரி அவ்வை மகளிர் சங்கமும் Inner Wheel Club of Pondicherry கோல்டும் இணைந்து ஆசிரியர் தின விழா, தேசிய எழுத்தறிவு மாத விழிப்புணர்வு விழா, சாதனையாளர் விருது வழங்கும் விழா என முப்பெரும் விழாவை சிறப்பாக நடத்தியது. மகளிர் சங்க தலைவி தீபா சுந்தர் நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். புதுச்சேரி கல்வித்துறையின் முதன்மை கல்வி அலுவலர் குலசேகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஆசிரியர் தின உரை வழங்கி கலைவாணி, ரேணு, கீதா, லதா, சசிகலா, காமாட்சி, லதா, ஷர்மிளா மற்றும் நர்மதா ஆகிய தேர்ந்தெடுக்கப்பட்ட எட்டு ஆசிரியர்களுக்கு சிறந்த ஆசிரியர் விருதை வழங்கினார். முன்னதாக தேசிய எழுத்தறிவு மாதம் மற்றும் பாரதியார் நினைவு நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்கள் நிகழ்வில் பாரதியார் பாடல்களை பாடி அசத்தினர். நிகழ்வில் பங்கு பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்வில் புதுச்சேரியை சார்ந்த மலையேற்ற வீராங்கனைகள் திவ்யாவிற்கு விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மகளிர் சங்க ஒருங்கிணைப்பாளர் உமாசேகர், செயலர் அனுராதா கண்ணன், இன்னர்வீல் கோல்டு கிளப்பின் நிறுவனர் பங்காரம்மாள், கிளப் தலைவி உமாமகேஸ்வரி, சங்கம் மற்றும் கிளப்பின் செயற்குழு உறுப்பினர்கள், விருதாளர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு நிகழ்வில் சிறப்பித்தனர். பிரதமரின் தேசிய தொழில் பழகுனர் சேர்க்கை முகாம் வருகின்ற பதினேழாம் தேதி அரசு ஆண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெறுகிறது. புதுச்சேரி அரசு ஆண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்தின் முதல்வர் அழகானந்தன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி அரசு தொழிலாளர் துறை துணை தொழில் பழகுனர் ஆலோசகர் அலுவலகம் சார்பாக இந்த முகாம் மேட்டுப்பாளையத்தில் உள்ள புதுச்சேரி அரசு ஆண்கள் தொழிற்பயிற்சி நிலையத்தில் நடைபெறுகிறது. செப்டம்பர் பதினேழாம் தேதி காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை நடக்கும் இந்த முகாமில் புதுவையில் உள்ள மத்திய மாநில நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கலந்து கொள்கின்றனர். ஐந்தாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை தேர்ச்சி அடைந்தவர்கள், ஐடிஐ சான்றிதழ் பெற்றவர்கள், டிப்ளமோ முடித்தவர்கள், பொறியியல் பட்டதாரி மற்றும் பட்டதாரி சான்றிதழ் பெற்ற அனைவரும் இந்த முகாமில் பங்கேற்கலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் பாஜக மாவட்ட செயலாளர் உதயகுமார் ஏற்பாட்டில் அமைச்சர் நமச்சிவாயம் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வில்லியனூர் பாஜக கட்சியின் மாவட்ட செயலாளர் உதயகுமார் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கலந்து கொண்டு பாஜக கட்சி தொண்டர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதில் நலத்திட்ட உதவிகளாக ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தண்ணீர் பாட்டில் மற்றும் எல்இடி மின்விளக்குகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் வில்லியனூர் பாஜக மாவட்ட செயற்குழு உறுப்பினர் நடராஜன், திருபுவனை தொகுதியின் பொறுப்பாளர் தக்ஷாமூர்த்தி, பேராசிரியர் விஜயகுமார் மற்றும் சிவகணபதி நகர் ஊர் முக்கிய பிரமுகர்கள் சேகர், சண்முக சுந்தரம், ஏழுமலை, முன்னாள் காவல் அதிகாரி ஜெயமூர்த்தி, முன்னாள் இராணுவ வீரர் வேல்முருகன், தக்ஷாமூர்த்தி, குமாரசுவாமி, புஷ்பதாஸ், சபதி பிரபு, ஜெயராம் மற்றும் கேந்திர பொறுப்பாளர்கள் கண்ணன், தொகுதியின் பொருளாளர் குணசீலன், பாஜக பிரமுகர் பால கார்த்திகேயன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பாஜக மாவட்ட செயலாளர் உதயகுமார் தலைமையில் சிவகணபதி நகர் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர். மணவெளி தொகுதியில் சுமார் பனிரெண்டு லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். மணவெளி சட்டமன்ற தொகுதி பூர்ணாங்குப்பம் கிராம பஞ்சாயத்துக்குட்பட்ட அப்துல்கலாம் வீதிக்கு ரூபாய் நான்கு புள்ளி தொன்னூற்று ஒன்பது லட்சம் மதிப்பில் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணி, ஓடைவேலி பஞ்சாயத்துக்குட்பட்ட காளியம்மன் கோவில் வீதி அருகிலுள்ள வீதிக்கு ரூபாய் ஏழு புள்ளி எழுபத்து ஒன்பது லட்சம் மதிப்பில் கருங்கல் சாலை அமைத்தல் ஆகிய பணிகளுக்கான பூமி பூஜை அந்தந்த பகுதியில் நடைபெற்றது.
சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நடைபெறும் பூமி பூஜையில் சபாநாயகர் செல்வம் தலைமை தாங்கி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளைநிலை பொறியாளர்கள் சரஸ்வதி மற்றும் அகிலன், பூரணாங்குப்பம் மற்றும் ஓடைவெளி கிராம பஞ்சாயத்தாளர்கள், தொகுதியின் முக்கிய பிரமுகர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வில்லியனூர் ஸ்ரீபெருந்தேவி தாயார் சமேத தென்கலை ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் உரியடித்து திருவிழா நடைபெற்றது. வில்லியனூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ வரதராஜ பெருமாள் தேவஸ்தானத்தில் ஸ்ரீ கிருஷ்ண ஜெயந்தி உற்சவ திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக நேற்று முன்தினம் இரவு திருமஞ்சனமும் அவதார உற்சவம் ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. நேற்று காலை எட்டு மணியளவில் வெண்ணெய் தாழி கிருஷ்ணர் திருவீதி உலாவும் அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு அபிஷேக ஆராதனைகளும் செய்து தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. மாலை உரியடி உற்சவம் வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து இரவு சுவாமி வீதி புறப்பாடு நடைபெற்றது. மேலும் கிருஷ்ண ஜெயந்தி உற்சவத்தினை முன்னிட்டு தினம்தோறும் காலை திருமஞ்சனமும் இரவு ஏழு மணியளவில் சுவாமி உட்புறப்பாடும் நடைபெறுகிறது. ஏம்பலம் திருவள்ளுவர் நகரில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ள என்ஆர் பவள விழா வார சந்தையை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். புதுச்சேரி ஏம்பலம் பகுதியில் உள்ள திருவள்ளுவர் நகரில் என்ஆர் பவள விழா வாரசந்தை திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமிகாந்தன் கலந்து கொண்டு மக்கள் பயன்பாட்டிற்காக வார சந்தையை திறந்து வைத்தார். மேலும் பெயர் பலகையை திறந்து வைத்து சிறப்பித்தார். இங்கு புதுச்சேரி மற்றும் தமிழக பகுதிகளை சார்ந்த விவசாயிகள், வியாபாரிகள் நேரடியாக தங்கள் பொருட்களை விற்பனை செய்ய ஏதுவாக இந்த வாரசந்தை அமைக்கப்பட்டுள்ளது. இது அப்பகுதி மக்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள், விவசாயிகள், வியாபாரிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ரயில்வே மேம்பால பணிக்காக புதுச்சேரி கடலூர் சாலையில் இன்று முதல் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. இதுகுறித்து போக்குவரத்து போலீசார் விடுத்துள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி கடலூர் சாலையில் ரயில்வே மேம்பாலம் கட்டுமான பணி கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. இப்பணிக்காக இன்று பதினைந்தாம் தேதி முதல் ஏஎஃப்டி ரயில்வே கிராசிங் முழுமையாக மூடப்பட உள்ளது. இதனையொட்டி பொதுமக்களின் நலன் கருதி இன்று முதல் தற்காலிக போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுகிறது. வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்திலிருந்து ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் மற்றும் வனத்துறைக்கு செல்வோர் வழக்கம் போல செல்லலாம். அவர்கள் திரும்பி வரும்போது பிரதான வாயிலில் இடதுபுறம் திரும்பி புதிய சிமெண்ட் சாலை வழியாக வெங்கடசுப்பா ரெட்டியார் சதுக்கத்தை அடைய வேண்டும். வாகன ஓட்டிகள் மற்றும் பொதுமக்களும் இந்த தற்காலிக போக்குவரத்து மாற்று ஏற்பாடுகளை கடைபிடித்து மேற்படி ரயில்வே மேம்பால பணிகள் முடியும் வரை ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது.